வரக்கூடிய காலங்களில் அஹ்லாக் என்கின்ற நற்குணத்தோடு வாழ வேண்டும் இன்ஷா அல்லாஹ். ஏன் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இபாதத்தை பார்த்து யார் இஸ்லாத்துக்கு வரல. ஐயோ கால் வீங்க தொழுகிறாரே, யாரும் அதை பார்த்து இஸ்லாத்துக்கு வரல. உதவியை பார்த்து, அவங்க செய்யக்கூடிய உதவி, அவர்கள் செய்யக்கூடிய உபகாரங்கள், அவர்கள் செய்யக்கூடிய அணுகுமுறை, அவர் அணுகி கொண்டிருக்கக்கூடிய அந்த அணுகுமுறை, இதை பார்த்து தான் இஸ்லாம் வளர்ந்ததை தவிர இபாதத்தை பார்த்தோ, ஒரு மனிதனுடைய அந்த தோற்றத்தை பார்த்தோ, ஒரு மனிதனுடைய பேச்சை பார்த்தோ இஸ்லாம் என்ன செய்யல, வளரல. 3 நாள் மஸ்ஜித் நபவியில ஒருத்தர் கட்டி வச்சிருக்கிறாங்க. ஒருத்தரை என்ன செய்யறாங்க, சுமாமா இப்னு உசால், சுமாமா இப்னு உசால் என்கின்ற ஒரு தோழரை என்ன செஞ்சிட்டாரு தெரியுமா? அவரு இஹ்ராம் அணிஞ்சு மக்காவுக்கு போகாம மதீனாவுக்கு வந்திருக்கிறாரு. ஏன் வந்திருக்காரு தெரியுமா? மக்காவுல போய் ஹஜ்ஜு செய்யணும்ட்டு உம்ரா செய்யணும்ட்டு போலையா. அங்க அவர் நஜிது நாட்டுல இருந்து வர்றாரு. இப்போ வந்த உடனே சஹாபாக்கள் பிடிச்சிட்டாங்க, இன்னும் இஹ்ராம் அணிஞ்சு நீ மதீனா இது அங்க மக்காவுக்கு போக இங்க சுத்திட்டு வர்றியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்யறதுக்கு வந்திருக்கிறாராம். சுப்ஹானல்லாஹ், குருவாலோடு இப்ப பிடிச்சிட்டா கையும் களவுமா. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்க, அந்த மஸ்ஜித் நபியில அங்கதான், அதுதான் சிறைச்சாலை, அதுதான் நீதிமன்றம், அதுதான் பாத்தீங்கன்னா எல்லா விஷயங்களும் நடக்கக்கூடிய தொழுகை எல்லாம் நடக்கக்கூடிய ஒரே இடம் அதுதான். ஒரு தூண்ல கட்டி வைக்கப்பட்டிருக்கு. 3 நாள் ஒன்னும் பேசுற ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த மனிதர் அந்த சுமாமா இப்னு உசால் என்ன செய்யறாரு அப்படின்னா, சஹாபாக்கள் வர்றதை பாக்குறாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசுறதை பாக்குறாங்க, அவங்களோட அந்யோன்யமா இருக்கக்கூடியதை பாக்குறாங்க, சஹாபாக்களுடைய அந்த ஒற்றுமை, இதையெல்லாம் பார்த்து 3 நாள் முடிந்து சுமாமா இப்னு உசால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கரம் பற்றி ஷஹாதத் கலிமா சொல்லிட்டாங்க. அவங்க என்ன செஞ்சாங்க? ஏதாவது தாவா பண்ணி செஞ்சாங்களா? குர்ஆனை எடுத்து சொன்னாங்களா? அல்லாஹ்வை பத்தி எதுவுமே சொல்லல. பார்க்கக்கூடிய அஹ்லாக் நற்குணத்தை பார்த்து என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை வரக்கூடிய அந்த அழகான விஷயத்தை பார்க்கறாங்க. அப்பதான் சுமாமா இப்னு உசால் சொல்லுவாங்க, அல்லாஹ்வுடைய தூதரை உலகத்திலேயே பிடிக்காத முகம் அப்படின்னா மஆதல்லாஹ், ஆனா இப்ப உலகத்திலேயே பிடிச்ச முகம் அப்படின்னா உங்களுடைய முகம்தான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய தூதரே, உலகத்திலேயே பிடிக்காத ஒரு மார்க்கம் என்றால் இஸ்லாம். ஆனால் இப்பொழுது எனக்கு உயிருக்கு மேலாக நான் என்ன செய்யறேன், இஸ்லாம் மார்க்கத்தை நேசிக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதரே, உலகத்துல பிடிக்காத கடவுள் என்றால் அல்லாஹ். ஆனால் இப்பொழுது அல்லாஹ்வை நான் உறுதியாக ஈமான் கொண்டு உங்களை தூதராக ஏற்று இஸ்லாம் மார்க்கத்தை நான் பற்றி பிடித்துக் கொண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சுமாமா இப்னு உசால் சொல்கிறார்கள் என்றால், நாம் இன்ஷா அல்லாஹ் பக்கத்து வீட்டுல பாத்தீங்கன்னா காஃபிர்கள் இருப்பாங்க, மாற்று மதத்தார்கள் இருப்பாங்க. சில பேர் இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா முஸ்லீம்களா, அந்த காலத்துல ரொம்ப நேர்மையானவங்க பேர் எடுத்துட்டு இருந்தோம் நாம. இப்ப பாத்தீங்கன்னா கொஞ்சம் என்ன செய்யுது, குலப்படம், சரி சாரி கலப்படம், ஆமா குழப்பம்தான், ஆமா அப்படின்னு சொல்லிட்டு கலப்படங்கள், பொய் சொல்றது, ஏமாத்துறது, நிறைய நிறைய வேலைகள் அதெல்லாம். அது இந்த வெளிநாட்டுக்கு போறோம், அனுப்பிச்சு கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு நிறைய